உங்களோட வருகை இன்னைக்கு மக்களுக்காகவா ரணிலுக்காகவா?
வருங்கள
மக்களுக்காகவா ரணிலுக்காகவா?
ஜனநாயகத்துக்காக.
ஜனநாயகத்துக்காக.
சரியா போடுங்க, உங்களோட போடுங்க, அப்படியே போடுங்க. சரியா? ஆ மாத்தி போடாதீங்க, திருத்தி போடாதீங்க. சரிதானே?
இப்ப இன்னைக்கு உங்களோட அன்பு நண்பர் அப்படின்னு நீங்க அறிவிக்க அழைக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை போக சொல்லி கோ ஓம் அனுரா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நட்பு என்பது தனிப்பட்ட நட்பு, அது எல்லா நட்பு இருக்கு எனக்கு. அன்றோட இருக்குது, ரணிலோட இருக்குது, நாமளோட இருக்குது, சைத்தோட இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஆனா கொள்கைன்னு வேற தானே. நான் தெளிவா போயிருக்கிறேன், நான் தெளிவான அரசியல்வாதி. நான் ஞாபகம் வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு புரியாடி நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் அப்படிதான் இருக்கேன். நான் கட்சி மாறுறது கிடையாது, கொள்கை மாறுறது கிடையாது, துரோகிய துரோக வேலை செஞ்சது கிடையாது, காட்டி கொடுத்தது கிடையாது. இங்கே வந்து என்னன்னா பட்டலந்த என்றால் நாங்கள் அதை எதிராக நடவடிக்கை எடுப்பார்களே ஆனால் நடவடிக்கை ஆதரிப்போம். பட்டலந்த அதை செம்மறி மாதிரி தான் இது. அதே மாதிரி இந்த மத்திய வங்கி ஊழல் நடவடிக்கை எடுப்பார்கள் ஆனால் அதை ஆதரிப்போம் நாங்கள் நிச்சயமாக. மாட்டு மாட்டு கருத்துக்கு இடம் கிடையாது. ஆனால் இது ஒரு ஜனநாயக படுகொலை, அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
நீதிமன்ற வளாகத்தில் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றது சரின்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்ற வளாகத்தில் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றது உங்களோட ஏற்பாட்டுல?
ஏற்கனவே அவர்தான் சொன்னேன். இப்ப நான் ஆர்ப்பாட்டம் எப்படி நடந்திருக்கிறது? சரத் பொன்சேகா இழுத்து சென்ற பொழுது அந்த அறையிலே நானும் சோமோன் சமரசிங்க பழைய ஜேபி தலைவர், இன்றைய அமைச்சர் யார், சுனில் அந்துநெத்தி எல்லாம் இருந்தோம். ராவ் பக்கீம் இருந்தாரு. பிறகு சென்று ஆர்ப்பாட்டம் செய்தோம் நாங்கள் புதுக்கடையிலே. ஜேபி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே. அப்ப என்னப்பா அவங்களுக்கு வந்த சட்னி எங்களுக்கு வந்து ரத்தமா? அவங்க ரத்தம் சட்னியா? நல்ல கதையா இருக்குது.